இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 28:20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐசுவரியவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். பிரியமானவர்களே, வசனம் சொல்கிறது, தேவன் தன்னை பின்பற்றுபவனை ஆசீர்வதிக்கிறார். செல்வந்தனாகிறதற்கு அவசரப்படுகிறவனோ ஆக்கினைக்கு தப்பமாட்டான். ஆம், தேவனை பின்பற்றுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒரு சில விதிமுறைகள் இருக்கிறது. அதாவது எல்லோருக்கும் ஐஸ்வர்யனாக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதினால் தேவனை பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் மாத்திரம் போதாது, அவருடைய வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அடுத்து அவர் சொல்லிய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். அந்த வார்த்தையானது முழுமையாய் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் அளவுக்கு விசுவாசத்தில் பொறுமையாய் இருக்க வேண்டும். தேவனோடு எப்பொழுதும் உறவில் இருக்க வேண்டும். இவையெல்லாவற்றையும் தவறாமல் தினந்தோறும் செய்யும் போது நிச்சயம் தம்மை பின்பற்றுகிறவர்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஆனால் ஒரு சிலர் கிறிஸ்தவர்கள் தேவனை பின்பற்றினாலும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மனம் இருக்காது. விசுவாசம் இருந்தாலும் விசுவாசத்தில் பொறுமை இருக்காது. உலக ஆசைகள் ஒரு பக்கம் இருக்கும். இப்படி உலக ஆசைகளும் விசுவாசத்தில் பொறுமை இல்லாததினாலும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய முடியாமலும் இருப்பதினால் குறுக்கு வழியில் ஐஸ்வர்யனாக வேண்டும் என்று பிரயாசப்படுவார்கள். அப்படி முயற்சிப்பவர்களை தேவன் தண்டிப்பார். ஆகையால் தேவனை விசுவாசியுங்கள், அவரை சார்ந்திருங்கள், நிச்சயம் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.